நேத்தே அங்கு பழனியில சொன்னதுதான் இரண்டாயிரத்தி ஆறில் நம்மளுடைய தேர்தல் அறிக்கை புத்தகத்தில் வந்த பல விஷயங்கள் இந்த வாட்டி பட்ஜெட்டில் அறிவித்ததை தேமுதிக சார்பாக வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் அதில் முக்கியமான ஒரு விஷயமாக எப்பவுமே மதிய உணவு திட்டம் நமக்கு இருந்தது இப்போ இப்போ ஸ்கூல் பசங்களுக்கு காலை உணவு திட்டத்தை இரண்டாயிரத்தி ஆறு தேர்தல் அறிக்கையிலேயே கேப்டன் அறிவிச்சிருந்தார் அதை வந்து இந்த திமுக அரசு இப்போ தமிழ்நாட்டில் அந்த காலை உணவு திட்டத்தையும் கொண்டு வந்ததை தேமுதிக வரவேற்கிறோம் அதே மாதிரி பார்த்தோம்னா விவசாயிகளை வந்து வளர்ந்த நாடுகளுக்கு அழைத்து சென்று பயிற்சி அளிப்பது இரண்டாயிரத்தி ஆறு தேர்தல் அறிக்கையிலே முதல் தேர்தல் அறிக்கையிலே நம்ம சொல்லியிருக்கோம் அந்த வகையில் வந்து ஜப்பான் சைனா போன்ற நாடுகளுக்கு விவசாயிகளை அழைத்து சென்று பயிற்சி அளிப்போம் என்பதும் விவசாய கடன் தள்ளுபடி அப்படின்றதும் வேலைவாய்ப்பு இது போன்ற விஷயங்கள் நாங்கள் இரண்டாயிரத்தி ஆறில் சொன்னது நிறைய விஷயங்கள் வந்து இந்த பட்ஜெட்டில் அறிவித்ததால் நாங்கள் அதை வரவேற்கிறோம் என்று நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னது போல் மும்மொழி கொள்கையில் தமிழ்மொழி தமிழகம் முழுவதும் கட்டாயமாக்கப்பட வேண்டும் அப்படின்றதையும் நாங்கள் வலியுறுத்தி சொல்லிக்கிட்டு இருக்கோம் அன்னை மொழி காப்போம் அனைத்து மொழியும் கற்போம் அப்படின்றது தான் கேப்டனுடைய வழி அதுவே தான் எங்கள் வழி அதே மாதிரி தொகுதி சீரமைப்பில் தமிழ்நாடு வஞ்சிக்கப்பட்டால் தேமுதிக தமிழக அரசுடன் கைகோர்த்து தமிழகர்கள் தமிழர்களுக்காகவும் தமிழ்நாட்டுக்காகவும் நாங்கள் குரல் கொடுப்போம் அப்படின்றதையும் நாங்கள் சொல்லியிருக்கோம் அதனால் அவங்க குற்றச்சாட்டு சொன்னாங்கன்னா அவங்க கிட்ட தான் அதற்கான பதில் நீங்கள் கேட்கணும் எங்களை தேமுதிக பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தல் அறிக்கையில் வந்தது பல விஷயங்கள் இன்னைக்கு பட்ஜெட்டில் அறிவித்ததுனால தேமுதிக சார்பாக அதை நாங்கள் வரவேற்கிறோம் அப்படின்னு நான் சொல்கிறோம் உடனே திமுகவுக்கு எதிராக போட்டம் பெரிய தலைவர்கள் வைக்கிறாங்க கைது கொள்கிறாங்க திமுக மற்றும் மத்திய அரசை எடுத்து காவல்துறை அனுமதி வருது எப்படி பார்க்கலாம் இது யூஸ்வலாக இது நடக்கிறதுல இப்போ நேற்று கிடையாது இது வந்து ஆட்சியில் இருப்பவர்கள் அப்படி தான் அது வந்து இன்னிக்கில்லை காலங்காலமாக நடக்கிற ஒரு விஷயம்தான் இது நடந்துக்கிட்டு இருக்குது ஆனால் தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் உண்மை பக்கம் நிற்கணும் ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு குரல் கொடுக்குறோம் ஒரு மக்களுக்காக ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்துகிறோன்னா நிச்சயமாக தமிழக அரசு அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும் இதில் வந்து யாரையும் வந்து அடக்குவதோ பண்ணுறது வந்து நிச்சயமாக வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதை எங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இன்னும் ஒரு இன்னும் ஒரு வருஷம் இருக்குங்க தேர்தல் வருவதற்கு இன்னும் ஓராண்டு காலம் இருக்கிறது இன்னும் எத்தனையோ மாற்றங்கள் நிகழ இருக்கிறது எனவே அதை பற்றி கூட்டணியை பற்றியோ தேர்தல் வியூகத்துக்காகவோ சொல்லப்பட்டது கிடையாது இது எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் சொல்கிற ஒரு ஒரு விஷயத்துலையும் தெளிவாக இருக்கும் ரெண்ட ரெண்டாயிரத்தி ஆறு முதல் தேர்தல் அறிக்கை புத்தகத்தில் வந்ததை இந்த பட்ஜெட்டில் வர வந்து தமிழக அரசு அறிவித்ததால் அதை நாங்கள் வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்லுவோம் அதுதான் நாங்கள் விஜய் சொல்கிறது கருத்து விஜய் கிட்டே நீங்கள் கேளுங்கள் எங்கள் கருத்து நான் கிட்டே கேளுங்கள் ஏற்கனவே செந்தில் பாலாஜி இந்த விஷயத்தில் கைது செய்யப்பட்டிருக்காரு அமலாக்கத்துறை தாங்க இதை கண்டுபிடிச்சி உண்மை நிலை என்ன என்பதை மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டியது அமலாக்கத்துறை அதனால் நிச்சயமாக அமலாக்கத்துறை சரியான ஒரு தீர்வு கொடுக்கும் அப்படின்னு நாங்கள் நாம் நினைக்கிறோம் சரிங்களா நன்றி நன்றி வணக்கம்